அனைத்து பக்தாடியார்களுக்கும் சிவராத்திரி தினத்துக்கான நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. மகா சிவராத்திரிக்கும் பல தனித்துவங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக அன்றைய நாள் நாங்கள் எதை விரும்புகிறோமோ அதை உளமாற வேண்டுகின்ற போது அதை மிக விரைவாக இலகுவில் அடைந்துவிட முடியும். ஏனென்று கேட்டால், அன்றைய நாள் உலகம் பூரா உள்ள அனைத்து மக்களும் அந்த மேலான பரம்பொருளை வேண்டி நிற்பதனால் எல்லோருடைய சிந்தனையும் ஒரே சிந்தனையாக இருப்பதனால் சூழல் மிகவும் சக்தி மிக்கதாகவும் இருக்கும். அத்துடன் என்னுடைய ஆழ்மனதில் சிவனுடைய நினைவுகளும் அதிகமாக வருவதனால் என்னை மீறி அவருடைய நினைவுகளும் அதிகமாக இருக்கும். அப்பொழுது என்னுடைய மனதின் சக்தி பல மடங்காக அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் எதை வேண்டினாலும் அதை விரைவாக அடைய முடியும். ஆனால் வழமையான சடங்கு சம்பிரதாயம் போல் அல்லாமல் நான் நல்லாக இருக்க வேண்டும், எனக்கு அதிலிருந்து மாற வேண்டும், இதிலிருந்து மாற வேண்டும் என்று பொதுவாக சொல்லாமல் எனக்குள் நீண்ட நாட்களாக இருந்து துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஏதாவது ஒரு பலவீனத்தை குறிப்பிட்டு அந்த பலவீனத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்கின்ற ஒரு சத்தியத்தை நான் எடுக்கின்ற போது அந்த சத்தியத்திற்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். அப்பொழுது நான் அந்த பிரதானமான பலவீனத்திலிருந்து என்னால் விடுபடக்கூடியதாக இருக்கும். அப்படி நான் விடுபடுகின்ற போதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு மாற்றத்தை உணர முடியும். அல்லாது விட்டால் வளமையான ஒரு சிவராத்திரி நிகழ்வாக இதுவும் கடந்து சென்றுவிடும். ஆகவே இதை ஒரு விசேஷமான சிவராத்திரியாக நான் கொண்டாட வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான ஒரு சத்தியத்தை எடுத்து நாங்கள் அதில் வெற்றி அடைய வேண்டும். ஓம் சாந்தி.